ஆரோனின் புதல்வர் இருவர் ஆண்டவரது திருமுன்னிலேயே நெருங்கியதால் சாவுக்குள்ளான பின் ஆண்டவர் மோசையிடம் கூறியது ஆரோனிடம் நீ கூற வேண்டியது அவன் சாகாது இருக்க வேண்டுமெனில் தூயகத்தில் தொங்குதிரைக்கு உள்ளே இருக்கும் இரக்கத்தின் இருக்கையின் மூடிக்கு முன்பாக அவன் விரும்பும் போதெல்லாம் வரக்கூடாது வந்தால் சாவுக்குள்ளாவான் ஏனெனில் இரக்கத்தின் இருக்கையின் மேல் மேகத்தில் நான் தோன்றுவேன் ஒரு காளையை பாவம் போக்கும் பலியாகவும் ஓர் ஆட்டுக்கிடாயே எரிபலியாகவும் செலுத்தி ஆரோன் தூயகத்திற்குள் நுழையலாம் அவன் புனித நாற்பட்டு மேற்சட்டை அணிய வேண்டும் நாற்பட்டாலான உள்ளாடை கச்சை தலைப்பாகை அணிய வேண்டும் இந்த புனித ஆடைகளை நீராடிய பின்னரே அவன் அணியலாம் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக் கிடாய்கள் இரண்டையும் எரிபலிக்காக ஆட்டுக்கிடாய் ஒன்றையும் கொண்டு வர வேண்டும் ஆரோன் பாவம் போக்கும் பலிக்குரிய காளையை தனக்காகவும் தன் குடும்பத்தினருக்காகவும் பலியிட்டு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான் வெள்ளாட்டு கிடாய்கள் இரண்டையும் சந்திப்பு கூடார வாயிலில் ஆண்டவர் திருமணம் நிறுத்த வேண்டும் ஆண்டவருக்கென ஒன்றும் போக்கு ஆடாக விடப்படுவதற்கென ஒன்றுமாக அந்த கிடாய்கள் மேல் சீட்டு இடப்படும் ஆண்டவருக்கென சீட்டு விழுந்த ஆட்டுக்கிடாயை பாவம் போக்கும் பலியாக செலுத்த வேண்டும் போக்கு ஆடாக விடப்படுவதற்கென சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கிடாய் பாவ பாலை நிலத்திற்கு அனுப்பப்படுமாறு ஆண்டவர் திருமன் உயிருடன் நிறுத்தி வைக்கப்படும் ஆரோன் போக்கும் பலிக்குரிய காலை தன் குடும்பத்தாருக்காகவும் பலியிட்டு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான் ஆரோன் கலசத்தை ஆண்டவர் திருமன் இருக்கும் நெருப்புத் நெருப்புத்தணலால் நிரப்பிக்கொண்டு பொடியாக்கப்பட்ட நறுமணமிக்க சாம்பிராணியும் எடுத்துக்கொண்டு தொங்குதுறைக்கு உள்ளே வருவான் அவன் சாகாதிருக்க உடன்படிக்கை பேழையின் மேல் இருக்கும் இரக்கத்தின் இருக்கையை புனித புகை மூலம் அளவிற்கு ஆண்டவர் திருமன் நெருப்பில் சாம்பிராணி போடுவான் மேலும் அவன் கீழே நின்று கொண்டு காளையின் இரத்தத்தில் சிறிது எடுத்து இரக்கத்தின் இருக்கை மீது தன் விரலால் தெளிப்பான் மீண்டும் சிறிது எடுத்து இரக்கத்தின் இருக்கை முன்னர் ஏழு முறை தெளிப்பான் மக்களின் பாவம் போக்கும் பலியான வெள்ளாட்டுக்கிடையே அவன் அடித்து அதன் இரத்தத்தை தொங்குதுரைக்கு உள்ளே கொண்டு செல்வான் காளையின் இரத்தத்தை தெளித்தது போலவே இதனையும் இரக்கத்தின் இருக்கையின் மேலும் அதன் முன்னிலையிலும் தெளிப்பான் இஸ்ரேலில் மக்களின் தீட்டுகளை முன்னிட்டும் அவர்களின் பாவங்களால் விளைந்த குற்றங்களை முன்னிட்டும் தீட்டுப்பட்ட தூயகத்திற்காக பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான் அவர்களின் தூய்மையற்ற நிலைக்குள் அமைந்துள்ள சந்திப்பு கூடாரத்திற்காகவும் அவன் அப்படியே செய்வான் அவன் தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் சபை மக்கள் அனைவருக்காகவும் பாவக்கழுவாய் நிறைவேற்றும்படி தூயகத்திற்குள் சென்று பாவக்கிழவாய் நிறைவேற்றிவிட்டு வெளியே வரும் வரை சந்திப்பு கூடாரத்தில் எவரும் இருத்தல் கூடாது அவன் ஆண்டவர் திருமுன் இருக்கிற பலிபீடத்திற்கு அருகில் வந்து அதற்கு பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான் காளையின் இரத்தத்திலும் வெள்ளாட்டுக்கிடாயின் ரத்தத்திலும் சிறிது எடுத்து பலிபீட கொம்புகளில் பூசுவான் தன் விரலினால் அந்த இரத்தத்தை எடுத்து ஏழு முறை அதன் மேல் தெளித்து இஸ்ரேல் மக்களின் தீட்டுகள் நீங்க அர்ப்பணிப்பான் இவ்வாறு அவன் தூயகத்திற்கும் சந்திப்பு கூடாரத்திற்கும் பலிபீடத்திற்கும் கழுவாய் நிறைவேற்றிய பின் உயிரோடு இருக்கிற ஆட்டுக்கிடாயை கொண்டு வருவான் ஆரோன் இரு கைகளையும் உயிரோடு இருக்கும் அந்த கிடாயின் மேல் வைத்து இஸ்ரேல் மக்களின் எல்லா குற்றங்களையும் தவறுகளையும் பாவங்களையும் அறிக்கையிட்டு அதன் தலைமேல் சுமத்தி அதை பாலை நிலத்திற்கு கொண்டு செல்ல நியமிக்கப்பட்ட ஆள் மூலம் அங்கு அனுப்பிவிடுவான் அந்த வெள்ளாட்டு கிடாய் அவர்களின் பாவங்களை சுமந்து கொண்டு தனிமையான இடத்திற்கு செல்லும் அந்த ஆள் அதை பாலை நிலத்தில் விட்டு விடுவான் ஆரோன் சந்திப்பு கூடாரத்திற்கு வந்து தூயகத்தில் உடுத்தியிருந்த நாற்பட்டு ஆடைகளை அங்கே களைந்து வைத்து விடுவான் பின்பு அவன் தூய்மையான இடத்தில் குளித்து தன் ஆடைகளை அணிந்து கொண்டு தன் எரிபலியையும் மக்களின் எரிபலிகளையும் செலுத்தி தனக்காகவும் மக்களுக்காகவும் பாவக்கழுவாய் நிறைவேற்றுவான் பாவம் போக்கும் பலியின் கொழுப்பை அவன் பலிபீடத்தில் எரித்து விடுவான் போகவிட்ட போக்கு ஆடாகிய வெள்ளாட்டு கிடாயை கொண்டு போய் விட்டவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் குளித்த பின்னரே பாளையத்திற்குள் வருவான் தூயத்திற்குள் பாவம் போக்குவதற்கென ரத்தம் எடுக்கப்பட்ட காளையும் கிடாயும் பாளையத்திற்கு வெளியே கொண்டு போகப்படும் அவற்றின் தோல் இறைச்சி சாணம் ஆகியவை நெருப்பில் வைக்கப்படும் அவற்றை எரித்தவன் தன் உடைகளை துவைத்து தண்ணீரில் குளித்த பின்னரே பாளையத்திற்குள் வருவான் ஏழாம் மாதம் பத்தாம் நாள் குடிமக்களும் உங்களோடு வாழும் அந்நியரும் வேலை ஒன்றும் செய்யாமல் நோன்பிருக்க வேண்டும் இது உங்களுக்கு என்றும் உள்ள நியமமாகும் அந்த நாளில் நீங்கள் தூய்மையாக்கப்படும்படி உங்களுக்கென கழுவாய் நிறைவேற்றப்படும் ஆண்டவர் திருமன் உங்கள் பாவங்களுக்காக கழுவாய் நிறைவேற்றப்பட நீங்கள் தூய்மையடைவீர்கள் அது உங்களுக்கு நோன்பு நாள் நீங்கள் முழு ஓய்வெடுக்கும் ஓய்வு நாள் இது என்று முழ அருள் பொழிவு செய்யப்பட்டு தன் தந்தைக்கு பின்னர் குருவாக நியமனம் பெற்றவனே பாவக்கிழவாய் நிறைவேற்றுவான் அவன் தூய உடைகளான நாற்பட்டு அடைகளை அணிந்து கொண்டு தூயகத்திற்காகவும் சந்திப்பு கூடாரத்திற்காகவும் பாவக்கிழுவாய் நிறைவேற்றுவான் குழந்தைகளுக்காகவும் சபையின் எல்லா மக்களுக்காகவும் பாவக்கழுவாய் செய்வார் ஆண்டுக்கு ஒருமுறை இஸ்ரேல் மக்களுக்காகவும் அவர்களுடைய எல்லா பாவங்களுக்காகவும் கழுவாய் நிறைவேற்ற வேண்டும் இது என்றும் உள்ள நியமமாகும் என்று சொல்கின்றார் ஆண்டவர் இட்ட ஆணைப்படி மோசே செய்தார்